நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற சம் என்ன அப்படின்னா ஒரு புள்ளியில் செயல்படும் இரண்டு விசைகளின் பெரும மற்றும் சிறும தொகுபயன் விசைகள் முறை அதாவது ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல ஆக்ட் ஆகிற ஒரு ஃபோர்ஸோட மேக்ஸிமம் வேல்யூ மினிமம் வேல்யூ கொடுத்துருக்காங்க அதாவது ரெண்டுத்தையும் ஆட் பண்றோம் அப்படின்னா நமக்கு மேக்சிமம் கிடைக்கும் ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணோம் நமக்கு என்ன கிடைக்கும் மினிமம் கிடைக்கும் எப்ப நமக்கு மேக்சிமம் வேல்யூ கிடைக்கும் ஏ வெக்டார் பிளஸ் பி வெக்டார் அதாவது ஒரு புள்ளி அதுல வந்து ஒரே டைரக்ஷன்ல அப்படின்னா நம்ம ஆட் பண்ணிக்குவோம் ஆப்போசிட் டைரக்ஷன் என்ன பண்ணுவோம் மைனஸ் பண்ணுவோம் அப்போ எப்போ மேக்ஸிமம் கிடைக்கும் ரெண்டுத்தையும் மேக்ஸிமம் ஏ பிளஸ் பி ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க டுவெண்ட்டி நைனும் ஏ மைனஸ் பி ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணாலும் எவ்வளோ கிடைக்கும் ஃபைவ் அதுதான் பெரும மற்றும் சிறும மதிப்பு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒவ்வொரு திசையையும் வந்து மூணு நியூட்டன் உயர்த்துறோம் ஏங்கிறதையும் பிங்கிறதையும் மூணு அளவு கொடுத்துரும் ஏ பி என்னன்னு நமக்கு தெரியல ஏவோட வேல்யூவையும் பிஓட வேல்யூ மூணு அளவுக்கு நம்ம இன்க்ரீஸ் பண்றோம் அப்படின்னா அப்படி இன்க்ரீஸ் பண்ணவாட்டி புதிய தொகுப்பு பயன் என்னவா இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க சிம்பிளா ஒரு பொருள் மேல ஏங்கிறது ஒண்ணு பிங்கிறது ஒண்ணு அப்படி பண்ணும்போது மேக்சிமம் எப்படி இருக்கும் ஒரே டைரக்ஷன்ல இருந்து பண்ணா மேக்சிமம் இருக்கும் அதோட வேல்யூ இருபத்தி அதே பொருள் மேல ஏங்கிறதையும் பிங்கிறதையும் அப்ளை பண்ணும்போது மினிமம் வேல்யூ ஓகேங்களா மினிமம் வேல்யூன்றது ரெண்டுத்தையும் ஆப்போசிட் டைரக்ஷன் பண்ணும்போது அப்படி பண்ணும்போது அஞ்சும் கிடைச்சதுன்னா இந்த ரெண்டு ஃபோர்ஸ்ல ஒவ்வொன்னு கூடியுமே மூணு மூணு இன்க்ரீஸ் பண்ணிட்டு நம்ம அப்ளை பண்றோம் ஒரு துகள் மீது வந்து செங்குத்தாக செயல்படுத்துறோம் ரொம்ப முக்கியம் செங்குத்து என்னது நைன்டி டிகிரி ஏங்கிறது எப்படியும் பிங்கிறது இப்படியும் அப்ளை பண்ணோம் அப்படின்னா அப்ப ரிசல்ட் எவ்வளவு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க ஓகேங்களா ரொம்ப சிம்பிளான கண்டிஷன் தான் முதல்ல ஏபி என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும் எந்த ரெண்டுத்தையும் ஆட் பண்ணா இருபத்தொன்பது வரும் ரெண்டு ரெண்டு வேல்யூவையும் ஆட் பண்ணா சாரி மைனஸ் பண்ணா அஞ்சு வரும் அப்படின்னா உங்களுக்கு பதினேழு

இருபத்தி மூணு மைனஸ் பதினேழு பன்னெண்டுன்னு வரும் பியோட வேல்யூ பன்னெண்டு ஏ பி ஓட வேல்யூ என்ன பன்னெண்டு கண்டுபிடிச்சாச்சு என்ன பண்ண சொல்றாங்க இதுக்கப்புறம் இது கூட ஒவ்வொரு கூடியுமே மூணு நியூட்டன் அப்ப பிளஸ் த்ரீ நியூட்டன் பிளஸ் த்ரீ நியூட்டன் அப்ப இருபது நியூட்டன் ஏவும் பதினஞ்சு நியூட்டன் அப்படிங்கிறது பியும் இப்படி இருந்துச்சு அப்படின்னா அதே மாதிரி ஆங்கிள் என்னன்னு சொல்லிட்டாங்க

ரெண்டு ஃபோர்ஸ் ரெண்டு ஃபோர்ஸ் ஆட் பண்ணோம்னா நமக்கு ஒரு வேல்யூ மைனஸ் ஒரு வேல்யூ அப்படிங்கறத டேரக்டா சொல்லாம பெருமை மற்றும் சிறும மதிப்புன்னு கொடுத்துருக்காங்க பெருமை மதிப்பேப்பை கிடைக்கும் சிறும மதிப்பேப்பை கிடைக்கும் ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணா கிடைக்கும் சேம் டேரக்ஷன் ஆப்போசிட் டேரக்சன்ல அப்ளை பண்ணும்போது அப்படி கிடைக்கிற அந்த ஒரு வேல்யூ என்ன ட்வெண்ட்டி நைனும் பண்ணா ஃபைவ் ஓகேங்களா அப்ப அந்த ரெண்டு வேல்யூ என்னன்னு தெரியாது அந்த ரெண்டு வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கணும் எப்படி கண்டுபிடிச்சோம்னு ஆட் பண்ணால் ஒரு வேல்யூ மைனஸ் பண்ணால் ஒரு வேல்யூ ரெண்டுத்தையும் சால்வ் பண்றோம் ஓகேங்களா அது ஜஸ்ட் நம்ம மைண்ட் கால்குலேஷன்லேயே பத்தம் பதினேழு பன்னெண்டையும் கூட்டினா தான் என்ன வரும் நமக்கு இருபத்தி வரும் வரும் ரெண்டுத்தையும் மைனஸ் தான் அஞ்சு வரும் வேற எந்த ரெண்டு நம்பர்ஸ்க்கும் அந்த மாதிரி வரதுக்கு வாய்ப்பு இல்லை வேணும்னா செக் பண்ணி பாருங்க அப்படி எடுத்துக்கிட்டு அது கூட என்ன பண்ண சொல்கிறாங்க ஒவ்வொரு விசை கொனையும் மூணு ஆட் பண்ண சொல்கிறாங்க அப்ப பதினேழு மூணு இருபது பதினெண்டு மூணு பதினஞ்சு ஓகேங்களா அப்ப அந்த ரெண்டு வேல்யூ கண்டுபிடிச்சிட்டு ஒரு துகள் மீது செங்குத்த செயல்படுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்ப அந்த ஒரு துகள் மீது செங்குத்துனா தீட்டா வந்து நைன்டி டிகிரி அப்படி எடுத்து நம்ம சால்வ் பண்ணோம்னா புதிய தொகுப்பை ரிசல்ட் தான் கேக்குறாங்க அப்ப அதை கண்டுபிடிச்சா நமக்கு என்னன்னு கிடைக்குது இருபத்தஞ்சு நூத்தன் அப்படிங்கிறது கிடைக்குது ஓகேங்களா ஆங்கிள் நம்ம கண்டுபிடிக்க முடியாது ஓகேங்களா ஆங்கில கொடுக்கவே இல்ல கொஸ்டின்ல ரெண்டு வெக்ஷன் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க ரிசல்ட் கேக்குறாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணி அது ரெண்டு இருக்கும் எக்ஸாம்பிளுக்கு இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க பத்து ஒண்ணு இன்னொன்னு வந்து அஞ்சு கொடுத்துருக்காங்க ரிசல்ட் கேக்குறாங்க அப்படின்னா நமக்கு ஆங்கிள் தான் ரிசல்ட் கொடுக்க முடியும் ஓகேங்களா ஆங்கிள் சொல்லல இணையா இருந்துச்சு அப்படின்னா ஆங்கிள் ஜீரோ அர்த்தம் எதிர் இணையா இருந்துச்சுன்னா ஆங்கிள் ஒன் எயிட்டி டிகிரி நடத்தும் இதே வந்து செங்குத்தா இருந்துச்சுன்னா ஆங்கிள் தொண்ணூறு டிகிரி இந்த மாதிரி எந்த டேட்டாஸுமே கொடுக்கல அப்படின்னா ஆட் பண்ணி பாருங்க பதினஞ்சு ரெண்டு மைனஸ் பண்ணா அஞ்சு அப்ப அந்த ரிசல்ட் வேலை எதுக்குள்ள இருந்து எதுக்குள்ள இருக்கும்னா பதினஞ்சுல இருந்து அஞ்சு குள்ள தான் இருக்கும் சொல்றது புரிய நினைக்கிறேன் பதினஞ்சு டு அஞ்சு எதுவும் நம்மளால சொல்ல முடியாது ஏன்னா ஆங்கிள் ரொம்ப ரொம்ப முக்கியம் எந்த ஆங்கிள் நம்ம அதை அப்ளை பண்றோம் ஓகேங்களா அடுத்தது ரெண்டு வெக்டர் கொடுத்துட்டு

நைன்டி டிகிரி தான் வரும் சைன்னா ஜீரோ டிகிரில வரும் காசுனா வந்து நைன்டி டிகிரியில் வரும் அப்ப தீத்தாவோட வேல்யூ என்னது நைன்டி டிகிரி ஓகேங்களா ரெண்டு வெக்டர் கொடுத்தது ஆங்கிள் கேட்குறாங்க அப்படின்னா ஜஸ்ட் நீங்க அதுக்கு டார்க் ப்ராடக்ட் எடுத்துருங்க டாட் ப்ராடக்ட் எடுத்து ஜஸ்ட் தீதா மட்டும் ஒரு பக்கம் வச்சுட்டு இந்த ஒரு ஃபார்முல நம்ம பார்த்திருப்போம் டாட் ப்ராடக்ட்டுக்கான ஃபார்முலேயே பார்த்திருப்போம் அந்த பார்முல ஜஸ்ட் நான் அப்ளை பண்ணியிருக்கேன் ஒருவேளை மேலே ஜீரோ கீழே என்ன பண்ணிடணும் ஜஸ்ட் இதெல்லாம் ஸ்கேர் பண்ணி ஆட் பண்ணி சம்திங் வேல்யூ வந்து அத வெளியே இருந்து மேல இருக்க வேல்யூட கேன்சல் பண்ணி நம்ம ஆங்கிள் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும் ஓகேங்களா அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் ஆர் வெக்டர் கொடுத்திருக்காங்க ஒமேகா வெக்டர் கொடுத்திருக்காங்க நேர்கோட்டு திசை வேகத்தின் மதிப்பு கேட்கறாங்க ஓகேங்களா இது என்ன கொஸ்டின் அப்படின்னா இது இந்த பார்ட் அடுத்த பார்ட் வேணும் பட் வெக்டர் பேஸ் பண்ணி நான் இங்கேயே கொடுத்துட்டேன் அந்த ஃபார்முலா மட்டும் நான் இங்கேயே சொல்லிடுறேன் பி ஈக்குவல் டு ஒமேகா கிராஸ் ஆர் அப்படின்னு ஒரு ஃபார்முலா இருக்கு ஓகேங்களா நேர்கோட்டு திசை வேகத்திற்கும் கோண திசை வேகத்திற்கும் இடையே உள்ள தொடர்பு அப்படிங்கிறது ஓகேங்களா வட்ட இயக்கத்துல நம்ம படிப்போம் அப்ப அந்த இடத்துல இருக்கிற அந்த ஒரு ஃபார்முலா பேஸ் பண்ணி இதை போகணும் நடுவில் என்ன இருக்கும்னா கண்டிப்பா கிராஸ் ப்ராடக்ட் இருக்கும் வெக்டர் இருக்கு அப்படின்னா கிராஸ் ப்ராடக்ட் யூஸ் பண்ணணும் ஏன்னா ஆப்ஷனும் வெக்டர்ல தான் கொடுத்துருக்காங்க ஐஜே கே வெக்டர் ஓகேங்களா அப்ப எனக்கு வி வேணும் ஒமேகா கிராஸ் ஆர் வி ஈக்குவல் டு ஒமேகா கிராஸ் ஆர் ஒமேகா வெக்டர் கிராஸ் ஆர் வெக்டர் நான் வந்து வி கண்டுபிடிக்கிறேன் அப்ப ஐஏ ஜே கே ஒமேகா இல்ல ஒமேகா என்னது அஞ்சு மைனஸ் ஆறு ஆறு

பதினெட்டு ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை இந்த இடத்துல இருபது பிளஸ் பதினெட்டு அப்ப மைனஸ் டூ கே கேப்னு கிடைக்கும் கேப் ஆப்ஷனை பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆப்ஷன் இல்லை ஜஸ்ட் இந்த கொஸ்டனுக்கு என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா இதுக்கு வந்து இன்னொரு டைம் மைனஸ் பண்ணிருப்பாங்க வேற ஒன்றும் இல்லை ஜஸ்ட் இந்த மைனஸால மல்டிப்ளை மைனஸ் எயிட்டீன் ஐ கேப் மைனஸ் தேர்டீன் ஜே கேப்புங்களா மைனஸ் ஜே கேப் பிளஸ் டூ கே கேப்னு வரும் ஓகேங்களா இதுதான் இதுக்கான ஆன்சரா வரும் ஜஸ்ட் இந்த ஒரு கொஷன்ல மாறி இருக்கு ஆப்ஷன்ஸ் ஓகேங்களா இதுதான் ஆக்சுவல் ஆன்சரா வந்திருக்கணும் ஓகேங்களா ஆக்சுவல் ஆன்சரா இதுதான் வந்திருக்கணும் ஏன்னா பி வேணும்னா நம்ம ஒமேகா கிராஸ் ஆர் தான் பண்ணணும் ஆர் கிராஸ் ஒமேகா பாடிங்கன்னா உங்களுக்கு இந்த ஆன்சரே ஸ்ட்ரைட்டாக கிடைக்கும் ஓகேங்களா ஆர் கிராஸ் ஒமேகா பாடிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக கீழே இருக்க ஆன்சர் கிடைக்கும் பட் அது நம்ம பண்ணக்கூடாது ஏன் அப்படின்னா வெக்டர் ப்ராடக்ட் எப்படி இருக்கோ அதை நம்ம பண்ணணும் ஒமேகா கிராஸ் ஆர் தான் நம்ம யூஸ் பண்ணணும் வி வேணும் அப்படின்னா ஓகேங்களா ஆர் கிராஸ் ஒமேகா யூஸ் பண்ணக்கூடாது ஓகேங்களா ஜஸ்ட் இந்த ஒரு கொஷனுக்கு ஆப்ஷன் ஒன்று மாற்றிக்கோங்க அல்லது ஜஸ்ட் இந்த மாதிரி கடைசியாக மைனஸ் ஆலாம் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க ஓகேங்களா இதுக்கான ஆன்சர் அவ்வளோதான் கிராஸ் ப்ராடக்ட்டை பேஸ் பண்ணி ஒரு சொம்பு அதுக்கு ஃபார்முலா வந்து நான் பின்னாடி கொடுக்குறோம் ஓகேங்களா எப்படி வந்துச்சு அப்படிங்கிற ஃபார்முலா வந்து பின்னாடி நம்ம இந்த யூனிட்லேயே பார்ப்போம் ஓகேங்களா அடுத்தது ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க ஏ டாட் பி ஈக்குவல் டு ஏ கிராஸ் பி மாடுலஸ் அது என் மதிப்பு ஏ டாட் பி ஈக்குவல் டு ஏ கிராஸ் பினா ஏ பி கிடைப்பட்ட கோணம் கேட்குறாங்க ஓகே அப்போ ஏ டாட் பினா நம்ம எங்கே மாடுலஸ் ஆஃப் ஏ டாட் பிங்கிறது என்னது ஏபி காஸ் டீட்டா ஏ கிராஸ் பிங்கிறது ஏபி சைன் தீட்டா இன்ட்டு என் கேப் வரும் மாடுலஸ் படம்னு என்ன ஆகிடும் அந்த என் கேப் கேன்சல் ஆகிடும் நம்ம பார்த்துருக்கோம் அடாய் கேக்குறாங்க ஏபி ஏபி கான்ஸ்டன்ட்ங்களா எப்படி எல்லாம் ஏபி ஏபி sin பண்ணி போட்டலாம் அது கூட நம்ம போட்டுக்கலாம் ஏபி காஸ் ஏபி ஒரு பக்கம் வந்துட்டான் அப்ப sin theta by cos tan θ tan 1

ஈக்குவல் டு நமக்கு தெரியும் அப்ப சைன் ஸ்கொயர் மட்டும் வேணும்னா ஒன் மைனஸ் காஸ் நீங்க அப்ளை பண்ணாலுமே உங்களுக்கு சேம் ஆன்சர் தான் வரும் ஓகேங்களா அல்லது சைன் ஸ்கொயர் மறுபடியும் டேன் ஸ்கொயர் வரும் டான்ஸ் ஸ்கொயரோட வேல்யூ ஒன்னா டேனோட வேல்யூமே ஒன் தான் ஒன்னா ரூட் எடுத்தாலும் ஒன்று தான் நீங்க எப்படி வேணாலும் போடலாம் சிம்பிள் சம் தான் ஓகேங்களா அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் இங்க அதே மாதிரி ஒரு கண்டிஷன் ஏ பிளஸ் பி ஏ மைனஸ் பி மாடுலஸ் ஏ பிளஸ் பி நம்ம எப்படி ஏ பிளஸ் பிளஸ் டூ క్రసటా కాన క్ సోటా క్రస హార్ములా ఇదు a క్రస బీ క్ నా హారు మీన ప్ పొరులులు సోటా హస క్ సటా క్ సక్ నారు a క్ సక్ సక్ పు సకార్ స్�

ஏ பிளஸ் பி பிளஸ் சி ஈக்குவல் டு சீரோ அப்படின்னா ஏபிசியோட வேல்யூ கொடுத்துட்டு ஆங்கிள் இந்த வெக்டார் கேட்குறாங்க கண்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்க ஏ வெக்டார் பிளஸ் பி வெக்டார் பிளஸ் சி வெக்டார் ஈக்குவல் டுத்துட்டாங்க அப்ப நான் ஏ பிளஸ் பி ய மட்டும் ஒரு பக்கம் வச்சுக்கிறேன் இந்த சி அதோட ரிசல்ட் எழுதிக்கலாமா மைனஸ் ஆஃப் சின்னு போட்டு ஆமாங்களா ஏ வெக்டார் இப்படி இருக்கு பி வெக்டார் இப்படி இருக்கு சி வெக்டார் இப்படி இருந்தது அப்படின்னா இதோட வேல்யூ ஜீரோன்னு எழுதலாம் அல்லது நம்ம இம்மையா பண்ணலாம் ஏ வெக்டார் இப்படி இருக்கு பி வெக்டார் இப்படி இருக்கு இது சி வெக்டர்னா மைனஸ் சி வெக்டார் இப்படி இருக்குங்களா மைனஸ் சி வெக்டார் அப்ப அதோட ரிசல்டன்ட் நம்ம எழுதிக்கலாம் அப்ப அந்த சி வெக்டார்ங்கிறது என்னது ரிசல்டன்ட் அப்ப மைனஸ் சி வெக்டார் ரூட் ஆஃப் ஏ வெக்டார் பி ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயர் பிளஸ் டூ மாடுலஸ் போட்டா மைனஸ் கேன்சல் ஆயிடும் அதுல இந்த ரூட்ல பார்க்கும்போது ஸ்கொயர் அப்ப சி ஸ்கொயர் ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயர் பிளஸ் டூ ஏ பி காஸ்டீட்டா ஏ சி வேல்யூ ஏழு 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 நாற்பத்தி ஒன்பது ஏவோட வேல்யூ மூணு மூணு இன்ட்டு மூணு ஒன்பது பியோட வேல்யூ அஞ்சுங்களா அப்போ இருபத்தி அஞ்சு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு மூணு இன்ட்டு அஞ்சு இந்த பக்கம் எழுதுறோம் அப்படிங்கும் போது நாற்பத்தி ஒன்பது இருபத்தொன்போது அஞ்சு ஒன்பது இருபத்தஞ்சு ஒன்பது முப்பத்தி நாலு வருங்களா முப்பத்தி நாலு இன்ட்டு சரி இன்ட் வர அந்த இடத்துல வரும் டூ ஏபி காஸ்ட்ரீட்டா ஓகேங்களா அப்போ பிளஸ் ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு ஆறு அஞ்சு முப்பது முப்பது காஸ்டீட்டான்னு கிடைக்கும் அப்போ நாற்பத்தி ஒம்பது மைனஸ் முப்பத்தி நாலு ஈக்குவல்ட்டு முப்பது காஸ்டீட்டா ஓகே எவ்வளோ வரும் அப்படின்னா பதினஞ்சு வருங்களா முப்பத்தி நாலு நாற்பத்தி நாலு அஞ்சு நாற்பத்தொம்பது ஓகேங்க பதினஞ்சு முப்பது பதினஞ்சு முப்பது

ஒன் டிகிரி பை ஒன் எயிட்டி ரேடியன் இந்த ஒரு டேர்ம் உங்களுக்கு உங்களுக்கு கொடுத்துருப்பேன் பேசிக் பேசிக் ஃபவுண்டேஷன் மேத்தமெட்டிக்ஸில் டிகிரி டு ரேடியன் எனக்கு இருக்குது ரேடியன்ல கன்வெர்ட் என்ன சிக்ஸ்டி டிகிரி இன்ட்டு பை பை ஒன் பண்ணுவோம் அதாவது என்ன கிடைக்கும் வேல்யூ கிடைக்கும் ஓர் ஆறு ஆறு பதினெட்டு அப்போ பை பை த்ரீ த்ரீ ரேடியன்ல கிடைக்கும் ஆன்சர் என்னது பை பை த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அல்லது பை பை த்ரீ ரேடியன் அப்படிங்கறத அதுக்கான ஆன்சர் ஒன்றும் பிரச்சனை இல்லை ரேடியன்ல கொடுத்தாலும் சரி டிகிரியில கொடுத்தாலும் சரி நீங்க கன்வெர்ட் பண்ணிக்கோங்க சிம்பிளான கொஸ்டின் தான் என்ன பண்ணிருக்கனு மறுபடியும் சொல்லிடுறேன் ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க ஏபிசியோட மேக்னிடியூட் கொடுத்துருக்காங்க ஓகேங்களா இது மைனஸ் ஏழு இருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை மைனஸ் ஏழு நம்ம ஸ்கொயர் பண்ணும்போது போது பிளஸ் ஃபார்ட்டி மாறிக்கும் ஓகேங்களா ஏ பிளஸ் பி பிளஸ் சி ஈக்குவல் ஜீரோ ஏக்கும் பிக்கும் நடுவில் இருக்க ஆங்கிள் கேட்கறாங்க அப்ப சி நான் ஒரு பக்கம் கொண்டு போயிடுறேன் அப்படி கொண்டு போனோம் அது அது ஒரு ரிசல்டண்டா மாறிடுது மைனஸ் சி ஒரு டைரக்ஷன்ல ரிசல்டண்டா மாறிடுது அப்ப அதை வச்சு நம்ம ஜஸ்ட் சால்வ் பண்றோம் ஃபார்முலா எழுதி அதுல ஏபிசியோட வேல்யூ அப்ளை பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்குது தீட்டாவோட வேல்யூ கிடைக்குது ஓகேங்களா இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் உங்களுக்கு மோஸ்ட்லி வெக்டார பேஸ் பண்ணி கேட்பாங்க வெக்டார்ல பெருசா வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் கொஸ்டின் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா இருக்காது பட் வெக்டார் ஐடியா தேவைப்படும் இதுக்கு மேலே இருக்க நம்ம ரிலேட்டிவ் வெலாசிட்டியா இருக்கும் ப்ரொஜெக்டைல் மோஷனா இருக்கும் சர்க்குலர் மோஷனா இருக்கும் இதெல்லாத்தையும் சால்வ் பண்றதுக்கு வெக்டரோட ஐடியா ரொம்ப ரொம்ப முக்கியம் ஓகேங்களா அதனால ஜஸ்ட் வெக்டார்ஸ் வந்து பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப பேசிக்ஸ் தான் ஓகேங்களா சில வருஷம் வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் கொஸ்டின்ஸும் கேட்டிருக்காங்க வெக்டாரில் இருந்த எக்ஸாம்பிளுக்கு யூனிட் வெக்டார் கேட்கலாம் ஒரு வெக்டார் கொடுத்துட்டு அதுக்கான யூனிட் வெக்டார் அதாவது ரெண்டு வெக்டர் கொடுத்து இது ரெண்டு ஆட் பண்ண வாட்டி அதோட யூனிட் வெக்டர் என்ன அப்புறம் ரெண்டு வெக்டரையும் ஆட் பண்ணி டிவைட் பண்ணி அதோட மேக்னிடியூட் தான் எடுக்க போகிறோம் ஓகேங்களா அந்த ஒரு யூனிட் வெக்டார் பேஸ் பண்ணி கேட்கலாம் அல்லது டிஸ்பிளேஸ்மெண்ட் வெக்டார் கொஸ்டின் கேட்கலாம் நான் உங்களுக்கு அது கொஸ்டின் கொடுக்கல டிஸ்பிளேஸ்மெண்ட் வெக்டார்ங்கிறது ரொம்ப சிம்பிள் தான் எக்ஸாம்பிளுக்கு ஏ வெக்டார் ஈக்குவல் 2i plus 4j minus 5k இப்படி இருக்குன்னு வச்சுக்கலாம் b vector equal to 3i cap plus 7j cap minus 4k cap இப்படி வச்சுக்கலாம் ஓகேங்களா இது a vector b vector பொருள் a to b போது அப்படினா பொருள் a to b போது displacement vector கேட்கிறாங்கனா b தான் final அப்பே r final r ஃபைனல் minus r initial தான்னது displacement vector கான்ன பார்மலா அல்லது r b minus r n அதலாங்களா

அப்போ ஃபைனல் பொசிஷன் எங்கே போன இடம் அப்போ எங்கேருந்து வந்த இடம் ஓகேங்களா அந்த ஒரு கண்டிஷன் மட்டும் தான் முக்கியம் மற்றபடி இந்த வெக்டர்ஸ் பேஸ் பண்ணி பெருசாக கொஷின்ஸ் இருக்காது தியரட்டிக்கல் கொஷின்ஸ் கேட்கலாம் ஓகேங்களா தியரட்டிக்கல் கண்டென்ட் கேட்கலாம் அதே மாதிரி வந்து ஈக்குவேபிரியம் பேஸ் பண்ணி தியரட்டிக்கல் கண்டென்ட் கேட்கலாம் மற்றபடி எந்த ஒரு கண்டிஷன்ஸும் இருக்காது நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம ரிலேட்டிவ் வெலாசிட்டி ஓகேங்களா ரிலேட்டிவ் வெலாசிட்டின்னு ஒன் டைமென்ஷன் அதாவது ஒரு பரிமாணத்தில் சார்பு இயக்கம் ஓகேங்களா சார்பு இயக்கம்ங்கிறது சார்பு திசைவேகம் சார்பு முழுக்கம் சார்பு இது மூணு பத்தியுமே பார்ப்போம் ஓகேங்களா சம்ஸ் வந்து நமக்கு சார்பு தான் இருக்கும் ஓகேங்களா சாரி சார்பு திசைவேகத்திலிருந்து தான் இருக்கும் ஓகேங்களா அது ஒன் டைமென்ஷனை முடிச்சிட்டு நெக்ஸ்ட் டூ டே ஓகேங்களா டூ டைமென்ஷனுங்கும்போது அதில் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சம்ஸ் இருக்கு ரெயின் மேன் ப்ராப்ளம் ரிவர் கிராசிங் இந்த மாதிரி நம்ம பார்ப்போம் மழை பெய்யறத வச்சும் அதே மாதிரி ஒரு ஆற்ற கறக்குறத வச்சும் சம்ஸ் இருக்கும் ஓகேங்களா அதுவுமே நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம பார்க்கலாம் ஓகேங்களா தேங்க்யூ Future Vision Study Centre, S K S Hospital Road, opposite to Hotel Lashmi Prakash, near New Bus Stand, Salem. Cell 9042030163.